நீ வர காத்திருந்தேன் ஜென்னலில் பார்த்திருந்தேன் கண்வெளி தாமரை பூத்திருந்தேன் என்னுடல் வைத்திருந்தே ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் வண்ணவன் ஞாபகமே கற்பனை மேடையில் கண்டிருந்தே மன்மத நாடகமே அந்திப்பகல் கண்ணிமையில் உண்ணருகே மணி நீ வர காத்திருந்தேன் ஜன்னலில் பார்த்திருந்தே நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா நான்கு கண்கள் பாடும் பாடல் நீயா நானா நீலம் பூத்த ஜால பார்வை மானா மீனா நான்கு கண்கள் பாடும் பாடல் நீயா நானா கள்ளிருக்கும் பூவிது பூவிது கையணைக்கும் நாளிது நாளிது பொன்னென மேலில் மின்னிட மின்னிட மெல்லிய நூலிட பின்னிட பின்னிட வாடையில் வாடிய ஆடையில் மூடி தே கண்மணி நீ வர காத்திருந்தே ஜன்னலில் பார்த்திருந்தே கண்விழி தாமரை பூத்தியிருந்தேன் என்னுடல் வைத்திருந்தே ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மங்கையின் ஞாபகமே கற்பனை மேடையில் கண்டிருந்தே மன்மத நாடகமே பொன்னழகே பூவழகே என்னருகே கண்ணனை நீ வர காத்திருந்தே ஜன்னலில் பார்த்திருந்தே ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா நாலு பேர்க்கு ஓசை கேட்கும் எதுவா மெதுவா ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா நாலு பேர்க்கு ஓசை கேட்கும் எதுவா மெதுவா பெண்மயங்கும் நீ தொட நீட கண்மயங்கும் நான் வர அங்கங்கு வாலிவம் பொங்கிட பொங்கிட அங்கங்கள் யாவினும் தங்கிட தங்கிட தூள்களில் சாய்ந்திட தோகையை எதிடையா நீ கண்ணனை நீ வர காத்திருந்தேன் ஜன்னலில் பார்த்திருந்தேன் கண் விழித்தாமரை பூத்திருந்தேன் என்னுடல் வேர்த்திருந்தே ஒவ்வொரு ராத்திரி வேளையிலும் மன்னவன் ஞாபகமே கற்பனை மேடையில் கண்டிருந்தே மன்மத நாடகமே அந்திப்பகல் கண்ணிமையில் உண்ணருகே நீ வர காத்திருந்தே ஜன்னலில் பார்த்திருந்தே கண்விழி தாமரை பூத்தியிருந்தேன் என்னுடல் வேழ்த்திருந்தே